வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்ல வேகம் வேதனையை கொடுக்கும், விவேகம் ஆற்றலை கொடுக்கும். ஆஹ், பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவீர். நீங்களும் பாதுகாப்பாக இருப்பீர், மற்றவர்களையும் பாதுகாப்பீர். ஆஹ், என்னென்னு சொன்னா, ஆஹ், இந்த கடந்த அஞ்சு வருடங்கள்ல வந்து ஆஹ், வி- விபத்துகளின் எண்ணிக்கை வந்து பல மடங்கு அதிகரித்திருக்காக புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதால தான் நான் இதை சொல்லுறேன். ஆஹ் நானும் இப்போ இந்த வாகனங்கள் ஓ- ஓடுறதுனால வந்து நிறைய விஷயங்களை வந்து அஹ், தெரிஞ்சு கொண்டதுனால வந்து அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். தயவு செய்து அஹ், அஞ்சு நிமிஷம் தாமதமாக போனாலும் பரவாயில்லை, அஹ், பொறுமையாக வாகனத்தை ஓட்டுங்கள். அஹ், அது வந்து உங்களையும் வாழ வைக்கும், மற்றவர்களையும் வாழ வைக்கும். உயிர் வந்து விலை மதிப்பற்றது. அந்த உயிரை வந்து அஹ், நாங்கள்தான் பாதுகாக்கணும். அஹ், பொறுமை அவசியம். தயவு செய்து அஹ், இதை வந்து ஒரு ம், அஹ், விளம்பரத்துக்காக நான் செய்கிறதில்லை. அஹ், எ- எனக்கு என் மனசில் உள்ள ஆதங்கம், அஹ், ஏன் இதை சொல்லக்கூடாது, அஹ், இதால வந்து ஒரு நாலு பேர் வந்து விழிப்புணர்வாக இருந்தால் நல்லதுதானே. அதே நேரம் நீங்கள் வந்து இரவு நேரங்களில் வந்து வாகனம் ஓட்டும் போது அஹ், தூக்கம் நித்திரை வர்ற சமயத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து அஹ், வாகனத்தை பாதுகாப்பான இடத்துல நிப்பாட்டி விட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அஹ், நித்திரை கொண்டுட்டு பிறகு அஹ், நீங்க வாகனம் ஓட்டும் போது அஹ், அந்த கண்ணுக்கு வந்து அஹ், என்னன்னு சொன்னா கண் களைத்து விடுவதனால் நீங்கள் அஹ், அஹ், வாகனம் ஓட்டும் போது உங்களுக்கு தெரியாது, அது கண் வந்து ஏற்கனவே களைச்சு போயிருக்குது. அப்ப அதால வந்து திடீர்னு அது மூடிடும். அதால வந்து ஆக்சிடென்ட் நிறைய வருது. அதனால இரவுகளில் வண்டி ஓட்டும் போது கவனமாக அஹ், நேரம் கிடைக்கும் போது ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷம் அஹ், தூங்கி எழுந்து மறுபடி வண்டி ஓட்டுங்கோ. அது உங்களை பாதுகாக்கும், மற்றவர்களையும் பாதுகாக்கும். அஹ், பாதுகாப்பாக இருப்பீர். வேற என்ன? நன்றி, பாய்.